சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. காளான் சாப்பிடாதவங்களுக்கெலாம் இந்த மாதிரி காளானும் பட்டாணியும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஆட் பண்ணியாச்சு. ரெண்டு வெங்காயங்க, ரெண்டு வெங்காயத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளிங்க, அதையும் அரைச்சி ஊற்றிருக்கேன். எல்லாம் பச்சை வாடை போதில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒன்றரை ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. இதையும் நல்லா எண்ணெயோட போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கலர் சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாடை போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு மஷ்ரூமும் பட்டாணியும் நம்ம பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிடணுங்க. மஷ்ரூமை வந்து இப்போ உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா தண்ணி விட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்க்கணும். காளானில் வந்து காளானில் தண்ணி நிறைய விட்டு வரும். தண்ணி விட்டு வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி சாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணுங்க. பட்டாணி வேகத்துலேயும் வேக வச்சுட்டு அப்புறமா நம்ம இறக்குனோம்னா சப்பாத்திக்கு அட்டகாசமான கிரேவி ரெடிங்க. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிக்கங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா காளான் பட்டாணி கிரேவி வந்து சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.